Mayura Bandham viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer reiki grand master Nandini பேசுகிறேன். குருவடி சரணம். என் அன்பு செல்வங்கள் அனைவருக்கும் இன்றைய பதிவில் வருகின்ற இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி தினம் வருகின்றது. இந்த சித்ரா பௌர்ணமி தினமானது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த தினமாகும். ஆனால் இந்த முறை செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருவது மிகவும் சிறப்புடையதாகும். செவ்வாய்க்கிழமையானது முருகப்பெருமானுக்கும் துர்க்கை அம்மானுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் மிகவும் உகந்த தினமாகும். ஆகவே நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள், வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நிலம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், வண்டி வாகனங்கள் கார், ஸ்கூட்டர், பைக் போன்ற வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பூஜை அறையில் சித்ரா பௌர்ணமி அன்று ஒரு மணப்பலகையில் மாக்கோலம் போட்டு, அறுகோண மாக்கோலம் போட்டு, நடுவில் ஓம் என்று எழுதி, அந்த மாவால் ஓம் என்று எழுதி ஒரு வேல் வரைந்து இந்த ஆறு கோணங்களிலும் சரவணபவ என்று எழுதி அது காய்ந்தவுடன் அதன் மீது துண்டு துண்டாக வாழை இலையை ஆறு வாழை கட் செய்து அந்த ஆறு கோணங்களிலும் ஆறு வாழை துண்டுகளை வைத்து அதன் மீது ஆறு மாவிளக்கு மாவு பிசைந்து அதை விளக்கு மாதிரி செய்து அவற்றில் மஞ்சள் குங்குமம் வைத்து ஆறு வாழை இலையிலும் ஆறு கோணங்களிலும் வைத்து விட வேண்டும். அதற்கு சிகப்பு திரி போட்டு வெளிப்புறமாக பார்த்தவாறு ஆறு விளக்கையும் நெய் தீபம் ஏற்றிவிட்டு நடுவில் இருக்கும் ஓமுடன் கூடிய வேலுக்கு செவ்வரளி பூக்களால் முருகனின் ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுபோல் நெய்வேதனமாக பஞ்சாமிர்தம் வைப்பது மிகவும் உகந்ததாகும். அது தவிர மாதுளம்பழம், சர்க்கரை பொங்கல் இவைகளை நெய்வேதனமாக வைத்து தூப தூப ஆராதனை காட்டி தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி நீங்கள் நன்றாக வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும், நிலபுலன்கள் வாங்க வேண்டும், அதுபோல் வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதுபோல் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் அர்ச்சனை செய்து வருவது மிகவும் சிறப்புடையதாகும். செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.